நல்லடியார்களும் அல்லாஹ்விடத்திலே ஒரு Dua கேட்கிறார்கள். அதை அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைதனா. யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ஹிதாயத்தை கொடுத்த பிறகு எங்களுடைய உள்ளத்தை நீ வழிகேட்டில் ஆக்கி விடாதே. யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ஹிதாயத்தை கொடுத்த பிறகு எங்களுடைய உள்ளத்தை நீ வழிகேட்டில் ஆக்கி விடாதே. எல்லோருக்கும் மிக கடுமையான பயம் இருந்தது வழிகேட்டை பற்றி. வலாலத்திலே நான் போய் விழக்கூடாது என்ற பயம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த பயம் கிடையாது. இன்றைக்கு நமக்கு சத்தியம் என்பது ஒரு பொழுதுபோக்கான அம்சமாக மாறிவிட்டது. இன்றைக்கு நம்முடைய மக்கள் வழிகேடு எது, சத்தியம் எது என்று பிரித்தறிவதற்கு என்ன முயற்சிகளை செய்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி நம்முடைய மக்கள் முன்னால் வைக்கப்பட்டால் ஒவ்வொருவருடைய மனச்சாட்சியும் அதற்கு பதில் சொல்லும். இன்றைக்கு நாம் வாழக்கூடிய காலம் நிறைய வழிகேடுகள் காணப்படக்கூடிய ஒரு காலமாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கோடு கீறுகிறார்கள். சஹாபாக்களோடு இருக்கும்போது அந்த நேர்கோட்டுக்கு பக்கத்திலே பல கோடுகளை கீறுகிறார்கள். ஒரு நேர்கோட்டை கீறிவிட்டு அதனுடைய இடதும் வலதும் பல கோடுகளை கீறுகிறார்கள். கீறிவிட்டு சொன்னார்கள், இந்த நேராக நான் கீறி இருக்கிற கோடு இருக்கிறது, இதுதான் நேர்வழி. இந்த நேர்வழியிலிருந்து உங்களை வழிகெடுப்பதற்காக வேண்டி இப்ப நான் பக்கத்திலே கோடு கீறி இருப்பது போன்று நிறைய அழைப்பாளர்கள் நின்று கொண்டு அழைத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த ஹிதாயத்திலிருந்து உங்களை வழிகெடுப்பதற்காக வேண்டி நிறைய அழைப்பாளர்கள் நின்று அழைத்துக் கொண்டிருப்பார்கள். நீங்கள் நேர்வழியில் பயணிக்கிற நேரத்தில் வலதும் இடதும் நின்று அழைக்கிற அழைப்பாளர்களின் அழைப்புக்கு நீங்கள் பதிலளித்து விட்டால் நீங்கள் வழிகட்டு போய் நரகத்திலே போய் விழுந்து விடுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள்.